வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை தெற்கு ரத வீதியில் சாரதி மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் கிருஷ்ண ஜெயந்தி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் சாரதி மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியின் தாளாளர் மற்றும் செயலாளர் எஸ் கருப்பசாமி, தலைவர் வானமாமலை, வழக்கறிஞர்கள் செல்வராஜ், ராமராஜ், மின்சாரத்துறை இ பி கோவிந்தராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதன் ஏற்பாடுகளை சாரதி மழலையர் பள்ளி நிர்வாகம் செய்திருந்தது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.